ஆண்டவனுடைய திருநாமத்தை சொல்லி நகராஜ நாககன்னி இருவர்களும் ஆண்டவா இறைவா என்று சங்கரா சதாசிவா சட்வா அவர் நாடியவர்க்கினியவா காலகாலா காலச்சந்திர சூடா கமக திரிகூடா திரி அம்பலவாசகா திரிகோணகா திரி ரட்சகா திரிமால் மழுகு சூலங்கவாலம் ஏந்தப்பட்ட புலித்தோலாடை ஞானத்தோல் போர்வை விபூதி உத்ராஜ ஆபரணமாக அணிந்த ஆண்டவா என்று மூடிய கண்களே முழிக்காம முக்கண்ணன் திருநாமத்தை மறக்காம அப்படி தவம் இருக்கிற போது ஆண்டவன் செய்ய அப்படி ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க அவ தவச்சாலை எப்படி இருக்கு தெரியுமா? இரு வேர்களையும் காத்தடித்து மணல்களை சிறுக சிறுக குமித்து கரையாம்புத்தாக முளைத்து கரையாம்புத்துக்குள்ள வச்சு மூடிடுது. யார? நாகராஜனையும் நாககன்னியவும். அப்படி கரையாம்புத்துக்குள்ள இருந்து மூடிக்கொண்டிருக்கிற போது அவர் தவச்சாலையெல்லாம் எப்படி பழமை பெற்று இருக்கிறது தெரியுமா? காமாட்டில முளைத்த மரம்.